ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் வந்து ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன டிப்ஸ்னு பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து எல்லாமே சிம்பிளான டிப்ஸ் தான், பட் எல்லாம் பக்கா டிப்ஸு, பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா மிலிட்ரிக்கார மாதிரி ஆள் நல்லா பல்காக இருப்பாங்க. அந்த போகிறான் பாரா மிலிட்ரிக்காரன், அந்த உடம்பு உடம்பு தான். நார்மலாக மிலிட்ரியில் இல்லைனாலுமே ஒரு சிலருக்கு வந்து உடல் அமைப்பு அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி சொன்னாலே உடம்பு பார்த்தா பாரா மிலிட்ரிக்காரன் பா போகிறான் பாரா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் மிலிட்ரிலே இருக்க மாட்டாங்க, ஆனால் மிலிட்ரிக்காரன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி உடம்பு அமைப்பு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உடம்பு வந்து உங்களுக்கு வேணும்னா நான் சொல்கிற டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆள் கட்டு மஸ்தானு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லா திடமாக ஒரு இதாக, தேவையில்லாத ஊழ சதை, நல்லா கையை இடுப்புலலாம் தொங்கும் சதை, இதெல்லாம் ஓடிடும். ஓடிட்டு நல்லா ஒரு மாதிரியா உடம்பு வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நைட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு நாலு வாழைப்பழம், அல்லைன்னா அல்லைன்னா ஒரு மூணு வாழைப்பழம், அதாவது பூவன் வாழைப்பழம் ஒரு மூணு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் மூணு வாழைப்பழம் ஒரு டம்ளர், அந்த மூணு வாழைப்பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால், இதை சாப்பிட்ருங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா போதும் உங்களுக்கு. அதாவது இந்த பாலில் உள்ள கால்சியம் சத்தும் வாழைப்பழத்தில் உள்ள மாவு சத்தும் ரெண்டு சேர்றதுனால நமக்கு ஊழச்சதையெல்லாம் கிளம்பிட்டு நம்ம உடம்பை வந்து ஒரு கட்டு மஸ்தான், அதை எப்படி சொல்கிறது, ஆள் ஃபிட்டாக நல்லா பார்க்குறதுக்கே இப்போ நீங்களே நடந்து போனாலுமே பாரா மிலிட்ரிக்காரன் போகிறான் பாரா அந்த மாதிரிலாம் சொல்கிற ரேஞ்சில் வந்துடுவீங்க. இதை வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதே போல் கரெக்டாக பயன்படுத்துங்க, கட்டாயம் ரிசல்ட் கிடைக்கும். இதே போல் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.